அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாதமுமே கிரக நிலைகளை பொறுத்து அந்த மாதத்தின் பலன்கள் வேறுபட்டு காணப்படும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக பயிற்சிகளால் என்ன மாதிரியான யோகங்கள் உண்டாகும், இல்லை இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு என்ன கிடைக்க போகுது, இது பற்றின முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் பதிவிட்டிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான யோகங்கள் அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும், உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது, 12 ராசிகளுக்கான பலன்களுமே நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் சொல்ல போகிறோம். முதல்ல மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன பண்ணணும், சாதகமான பலன்கள் கிடைக்கும் என்ன பண்ணணும், பாதகமான பலன்களிலிருந்து விலக என்ன பண்ணணும், இது பற்றின முழு தகவலையும் தொடர்ந்து நாம பார்க்கலாம். மேசம் ராசி அப்படிங்கிறது ராசி சக்கரத்துல முதல் ராசியா இருக்கு. இதற்கு அடையாளம் மற்றும் தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதிப்பாட்டை எல்லாமே வழங்கக்கூடிய ஒரு ராசியா அமைஞ்சிருக்கு. முதன்மையான ராசியாகவும் இருக்கு. மேசம் ராசியின் முக்கிய பண்புகள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தா, மேச ராசிக்காரங்க பணிகளையும் அவங்களோட விஷயத்தையுமே மிகவும் சிறப்பாகவும் திறமையாகவும் ஒழுங்காகவும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியை நெருப்பின் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரங்க மனதளவுல ரொம்பவும் சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலையும் தடுமாற்றம் ஏற்படாமல் சிறப்பாக செயலாற்றுவாங்க. அவங்களுக்கு உற்சாக உணர்வு நிறைய இருக்கும். ஏன்னா எந்த ஒரு வேலையுமே சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசம் ராசியில நிறைய சுவாரஸ்யமான உண்மைகளை தொடர்ந்து நாம பார்க்கலாம். மேசம் ராசி தலைமைத்துவ திறன் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையாக செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த செயல்களில் வெற்றி பெற வரைக்குமே விடாமுயற்சியோடு துணிவோடு செயல்புரிவாங்க. நேர்மறை எண்ணத்துடன் அவங்களோட பணிகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உணர்ச்சி, மனநிலை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கட்டுக்குள்ள கொண்டு வந்து இவங்களோட வாழ்க்கையை ஒரு நேர்கோட்டில் செலுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பலவீனமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எவ்வளவு சிறப்பாக செயல்கள் புரிஞ்சாலுமே எல்லாருக்கிட்டையுமே நல்லவங்க அப்படின்னு பேர் எடுத்தாலுமே இவங்களுக்கு பலவீனமாக கருதப்படுறது இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. இவங்களோட கோபத்தால் நிறைய பொருட்களை, மனிதர்களை, இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தால் இழந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு புரியவே செஞ்சிருக்கும் நம்ம பட்டது கோபம் தப்பு அப்படிங்கிறத ரொம்பவும் லேட்டாக தான் புரிஞ்சிருப்பாங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையிலேருந்து குறைச்சிக்கிட்டிங்கனாவே நிறைய சாதகமான பலன்களை உங்களோட வாழ்க்கையில நீங்கள் அடைய முடியும்.
இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சலிப்பு, தோல்வி இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இவங்க எந்த ஒரு செயலையுமே கவனச்சிதறல் இல்லாமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, அது பற்றிய விமர்சனங்கள் வரும் பொழுது அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு நம்பிக்கையாக முன்னோக்கி செல்வதற்கு என்ன செய்யணுமோ அதை வந்துட்டு நேர்கோட்டில் செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால வரக்கூடிய விமர்சனத்துக்கெல்லாம் இவங்க பெருசாக வருத்தப்பட மாட்டாங்க. மேச ராசியின் பண்பு கூறுகள். இந்த ராசிக்காரர்கள் வந்துட்டு முதலிடத்துல எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க ரொம்பவும் எந்த ஒரு செயலையுமே நம்பிக்கையோடு செயல்படுத்துவாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே மனக்கிளர்ச்சி உடையவர்கள். அது மட்டும் இல்லாம அவங்களோட பணியையும் மிக வேகமா செய்ய விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களோட முடிவெடுக்கும் செயல்முறை ரொம்பவும் விரைவானதா இருக்கும். இதன் மூலியமே மற்றவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வையுமே இவங்க வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க முடிவெடுக்கும் சக்தி வந்துட்டு மற்ற அனைவராலையுமே ஒரு அதிசயமா பார்க்கப்படுங்க. ஆற்றல் மிக்கவங்களாகவும் திறமை படைத்தவங்களாகவும் போட்டியாளர்கள் அவங்கள கண்டு எந்த ஒரு விஷயத்திலுமே பயப்படும் வண்ணம் தான் இவங்களோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். நெருப்பு அடையாளமாக இவங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் ஆற்றல் மிக்கவங்களாகவும் உங்களோட மனதில் எப்பொழுதுமே துணிச்சலோடவும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த நீங்கள் உங்களோட திறமைகளை மிகவும் திறமையாக உபயோகம் செய்யும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் இந்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளும் விலகும். அது மட்டும் இல்லாமல் செல்வ நிலை உயர்வதற்கும் முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ முருகா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளும் நீங்கி உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காண நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எடுக்கும் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடிய மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் பணவரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் நல்ல நிலைமையில மேலோங்கி காணப்படும். உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே சாதகமான பலனை கொடுக்கும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்ப்பதால் சுதந்திரமான எண்ணம் உங்களோட மனதில் இந்த மாதம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு ஏற்படும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு உங்களோட வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்லும் வாய்ப்பும் அமையும். போட்டி பொறாமைகள் அப்படின்னு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அந்த சூழ்நிலைகள் விலகும் ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கையில நீங்கள் நிறைய கருத்து மாற்று கருத்துக்கு எல்லாமே சொல்லாமல் உங்களோட கருத்துக்கு மற்றவங்க மாற்று கருத்து சொல்லும் பொழுது அதில் உள்ள சரி எது தவறு எது அதை புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களை அனுசரித்து போவதன் மூலம் இந்த மாதம் கொஞ்சம் நன்மையான பலன்களை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிறப்பான வாய்ப்புகளும் காத்திருக்கு. அதை தவற விட்டுறாதீங்க. உங்களோட ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களோட ஒவ்வொரு செயலுக்கும் ஏற்ற பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்க்கறதுனால சனி பகவான் எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் வந்துட்டு நியாயத்தை நிலைநிறுத்தக்கூடியவருங்க. நம்ம செய்யும் நல்லது கெட்டதுக்கு ஏற்ப தான் அவரோட பலன்களுமே கிடைக்கும். நல்லது செய்கிறவங்களுக்கு கட்டாயம் நன்மை நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பண வரத்துமே திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களோட மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அணுகுமுறை கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை அவங்க காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. நிறைய மனக்கவலைக்கு நீங்கள் ஆளாயிருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களுமே மேலிடத்தால் கவனிக்கப்படும். அது சரியாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் அந்த செயல்கள் செயல்படுத்தப்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் இதுவரைக்கும் நீடித்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறந்த பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் மன அமைதி கிடைக்குமே முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நிறைய நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டிருப்பீங்க கடந்த காலங்களில். இப்போ வந்துட்டு அந்த இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவுகளுமே குறைந்து காணப்படும். படிப்படியாக நீங்கள் நோய் நிவாரணம் பெற்று இந்த மாதம் சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் உங்களோட வார்த்தைகளில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது ஒருத்தர் உங்களோட கருத்துக்கு மாற்று கருத்து கூறுறாங்கன்றப்ப கொஞ்சம் அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இந்த மாதத்தில் நல்லதாக அமையும். உங்களோட வாழ்க்கை துணையின் நலனில அக்கறை காண்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் மேலோங்கி காணப்படும் இந்த மாதம். உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே நீங்க கவனமா செயல்படுவதன் மூலம் பலன்களை கண்கூட உடனடியாக காண முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நீண்ட நாளா நீங்க செய்ய நினைச்ச ஒரு காரியத்தை இந்த மாதம் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். அதனால வார்த்தைகள்ல கவனத்தை கையாளணும். நண்பர்களிடையே சுமூக உறவு நீடிக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. வாழ்வில் முன்னேற அக்கறை காட்டுங்க. மனத்துணிவு அதிகமாக இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தைரியமாக செயல்படுத்துவீங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்தி தரும் வகையில் அமையும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் கூறாமல் அவங்களையுமே நீங்கள் அனுசரித்து போகிறது சுமூகமான சூழ்நிலையை உண்டாக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் அமையும்.
மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. முன்பு கூறியது போலதாங்க, உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தேவையற்ற காரிய தடைகளும் எதிர்ப்புகளும் விலக செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு விலகும். எல்லா நன்மைகளும் உண்டாக முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் 20, 21, 22. சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.